ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. தவத்திரு ஆறுமுக அரங்கமகான் இல்லம், ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம், ongarakudil, வீரமலை பாளையம், வீரமலை அடிவாரம், புதுக்குளம். இவ்விடத்தில் இருபத்து மூன்று இரண்டு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வெள்ளிக்கிழமை அன்று சிறப்பான annadhanam நடைபெற்றது. சுமார் அறுநூறு நபர்களுக்கு மேல் வெஜிடபிள் பிரியாணி மற்றும் கத்திரிக்காய் கூட்டு ஆகியவற்றை பேப்பர் தட்டில் வழங்கப்பட்டது. செட்டியப்பட்டி கோவில் அருகே கருங்கல்பட்டி, அரசுநிலைப்பாளையம், அரசுநிலைப்பாளையம் மேற்கு ஆகிய இடத்தில் வழங்கப்பட்டது. வழங்கியவர்கள் மலேசியாவை சேர்ந்த வாசுதேவன் லட்சுமணன், திருமதி மகேஷ் பெரியம்மாள், சந்திரன் குடும்பத்தினர் மற்றும் agathiar அன்பர்கள். இன்றைய அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மக்களாகிய நீங்களும் இதுபோன்ற தான தரும பணிகளில் பங்கு கொள்ள விரும்பினால் தொடர்புக்கு திரு வேணுகோபால், அலைபேசி எண் ஒன்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மூன்று எட்டு ஐம்பத்து மூன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஏழு. நன்றி, வணக்கம்.